1901 அமெரிக்க அதிபர் மெக்கின்லி செப்டம்பர் 6, 1901 இல் நியூயார்க்கில் உள்ள பான்-அமெரிக்கன் கண்காட்சியில் அமெரிக்க ஜனாதிபதி வில்லியம் மெக்கின்லியிடம் அராஜகவாதியான லியோன் சோல்கஸ் நடந்து சென்று துப்பாக்கியால் சுட்டார். படப்பிடிப்பிற்குப் பிறகு, ஜனாதிபதி மெக்கின்லி நன்றாக இருக்கிறார் என்று முதலில் தோன்றியது; இருப்பினும், அவர் விரைவில் மோசமான நிலைக்கு திரும்பினார் மற்றும் செப்டம்பர் 14 அன்று குடலிறக்கத்தால் இறந்தார். பகல் படுகொலை முயற்சி மில்லியன் கணக்கான அமெரிக்கர்களை திகிலடையச் செய்தது. 1915 இங்கிலாந்து முதல் tank. 1915 வின்ஸ்டன் சர்ச்சிலின் முதல் பிரபு அட்மிரால்டியால் நிதியுதவி செய்யப்பட்ட முதல் tank இங்கிலாந்தில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் லிட்டில் வில்லி என்ற பெயரில் தயாரிக்கப்பட்டது. முதலாம் உலகப் போர் முடிவடைவதற்கு முன்பு ஆங்கிலேயர்கள் ஜெர்மனியர்களுடன் சண்டையிட அவற்றை பயன்படுத்தினர். 1943 usa ரயில் தடம் புரண்டது. அது ஒரு தொழிலாளர் தினம், 1943. இரண்டாம் உலகப் போர் முழு வீச்சில் நடந்து கொண்டிருந்தது, ஆனால் விடுமுறை வார இறுதியில் பண்டிகையாக இருந்தது. பல வீரர்கள் விடுமுறையில் இருந்தனர். செப்டம்பர் 6 ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் 541 பேர் வாஷிங்டன் டிசியில் உள்ள காங்கிரஷனல் லிமிடெட் நிறுவனத்தில் ஏறினர். இது நியூயார்க் நகரத்திற்கு இடைவிடாத சேவைக்காக திட்டமிடப்பட்டது. அந்த நேரத்தில் 7:45 மணிக்கு வந்து சேரும் பென்சில்வேனியா ரயில் ரோடு ரயில் வரவே இல்லை. இது பிராங்க்ஃபோர்ட் சந்திப்புக்கு அருகில் உள்ள பிராங்க்ஃபோர்ட் மற்றும் கிளென்வுட் அவென்யூவில் தடம் புரண்டது. இந்த விபத்தில் 79 பேர் உயிரிழந்தனர். மேலும் 117 பேர் காயமடைந்தனர். 1952 ஃபேரன்.
இதுவே இன்று பண்டைய வரலாறு இன்றைய நாளிலாகும். நன்றி. உங்களிடமிருந்து மீண்டும் விடைபெறுவது உங்கள் மஞ்சுஸ்ரீ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் கமெண்ட் செய்யவும்.